ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சேலையோட கீழ்பாகத்தில் ஃபால்ஸ் எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். உங்களுக்கு சேலையோட கீழ்பாகத்தில் ஃபால்ஸ் வச்சு அடிக்கும் போல் சுருக்கம் சுருக்கமாக ஒரு மாதிரி நெளிவு நெளிவாக வருதா? கவலைப்படாதீங்க, நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு A to Z பார்த்தா தெளிவாக புரியும். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளோட கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. சேலையோட கீழ்பாகத்தில் ஃபால்ஸ் வச்சு அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் செஞ்சுருங்க. அதுக்கப்புறமா ஃபால்ஸை வச்சு சேலையில் தச்சு பாருங்கள், அருமையாக வரும். ஃபஸ்ட்டு ஃபால்ஸை வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு, அதாவது வந்து ஃபால்ஸ் எப்பயுமே ரெடிமேட்டாக இருக்கும். நீங்களே ஸ்டிச் பண்ணது அப்படின்னு சொன்னால் இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வந்து கடையில் வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் நான் சொல்கிற டிப்ஸை மறக்காமல் செய்துட்டு அதுக்கப்புறமா சேலையோட கீழ்ப்பாகத்தில் வச்சு தைங்க. ஃபஸ்ட்டு ஃபால்ஸை நல்லா ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு அதனோட ஓரப்பகுதியில் வந்து தையல் போட்டிருப்பாங்க. அந்த தையல் வந்து லாங் தையலாக இருக்கும். அந்த லாங் தையல் வந்து தச்சிருக்கிறதுனால அது வந்து கிளாத்தை சுருக்கி பிடிச்சி இழுத்துட்டு இருக்கும். அதனால் என்ன பண்ணணும், ஃபால்ஸோட ஒரு ஓரப்பகுதியிலேருந்து ஆரம்பித்து அப்படியே நீங்கள் விரலால் நீவி நீவி விட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் வரும்போல் அதில் இருக்கிற சுருக்கங்கள் போயிடும். அதே மாதிரி ரெண்டு பக்கத்துலேயும் செய்திருங்க. அதுக்கப்புறமா சேலையை எடுத்துக்கிட்டு சேலையோட உள்பாகத்தில் கீழ்ப்பக்கமாக ஃபால்ஸை வச்சு அடிக்கணும். கீழ்ப்பாகத்தில் இருக்கிற கரை வந்து ஃபஸ்ட்டு நேராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு சில சேலையில் வந்து அந்த கரைப்பகுதி வந்து நேராக இருக்காது, ஒரு மாதிரி நெளிவு நெளிவாக இருக்கிறோம். அதெல்லாம் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தைங்க. இப்போ வந்து சேலையில் டிச் பண்ணுறதுக்காக ஃபால்ஸ் எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் பண்ணுற மாதிரியே நீங்களும் ஆரம்ப பகுதியை இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு அதுக்கப்புறமா சேலையோட தொடக்கத்தில் வச்சு தைக்க ஆரம்பிங்க. தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் மடக்கியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரியே மடக்கி வச்சுட்டு அதோட மேல் பாகத்தில் தையலை வந்து ஆரம்பிங்க. அதாவது மேல் பாகத்தில் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும், கீழ் பாகத்தில் முதல்ல ஆரம்பிக்காதீங்க. மேல் பாகத்தில் நான் வச்சு அடிச்சிருக்க மாதிரியேவும் கன்டினியூஸாக அப்படியே தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே வாங்க. அதாவது வந்து மேல் பாகத்தில் நீங்கள் வைக்கும் போல் சேலையோட ஓரப்பகுதி, கீழ் ஓரப்பகுதி சமமாக வரதான்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிட்டே வாங்க.
ஒரு சிலர் வந்து ஃபால்ஸை வந்து நேராக கட் பண்ணி தையல் போட்டிருக்க மாட்டாங்க. ஒரு பகுதி அகலமாகவும் ஒரு பகுதி சிறியதாகவும் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் ஃபால்ஸில் வரும். நீங்கள் வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம நேராக தானே வச்சு தைச்சோம், ஏன் இந்த மாதிரி வந்தது அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டாம். ஃபால்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நேராக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு நேராக இல்லை அப்படின்னா அந்த தையலை நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு அப்புறமா நீங்களே ஸ்ட்ரெயிட் தையல் போட்டு நேர்படுத்திக்கோங்க. நேர்படுத்திட்டு அதுக்கப்புறமா சேலையோட ஓரப்பகுதியில் வச்சு தைச்சா நம்மளுக்கு வந்து ஈவனாக வரும். அப்படி இல்லைன்னா ஒரு பக்கத்தில் அகலமாகவும் ஒரு பக்கத்தில் ஒடுக்கமாகவும் ரெடிமேட் ஃபால்ஸ் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம நேராக வச்சு தைக்கும் போலையும் கீழ் பாகத்தில் அந்த ஃபால்ஸ் வந்து சேலையை விட்டுட்டு கீழே இறங்கி வந்துடும். அந்த மாதிரி வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் ஃபால்ஸ் அடித்தாலும் அது நீட்டாக தெரியாது. ஒரு மாதிரி ஃபால்ஸ் வெளியில் நீட்டிக்கிட்டும் சேலையோட கிளாத் வந்து மேலே ஏற்றிக்கிட்டும் ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியும். அந்த மாதிரி வரக்கூடாதுன்றனால நீங்கள் மேல் பாகத்தில் வச்சு ஆரம்பிக்கும் போல் கரெக்டாக சின்ன கேப் வர மாதிரி ஒரு பாயிண்ட் அளவு கேப் வர மாதிரி மேலே ஏற்றி வச்சு அந்த தையலை வந்து போட்டுக்கிட்டே வாங்க. அப்படிங்கும் போல் நீங்கள் அடித்து முடிச்சுட்டு கீழ் பாகத்தில் திருப்பி அடித்து கொண்டு வரும் போல் சரிசமமாக வரும். இப்போ பாருங்கள், நான் நீ என்ன மாதிரி வச்சு அடிக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் சேலையோட ஓரப்பகுதியில் வச்சுட்டு ஃபால்ஸை வந்து டிச் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாகவே வரும். உங்களுக்கு வந்து நேராகவே வரல அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி மேல் பாகத்தை அடித்து முடிச்சுட்டு அப்படியே ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ஆரம்பித்தோமோ அதே மாதிரி கீழ் பாகத்தில் அடிச்சு வாங்க. இந்த பாருங்கள், அந்த ஒரு பாயிண்ட் அளவு கேப் மட்டும் இருந்தால் போதும். அப்போ வந்து ஃபால்ஸ் வந்து கீழே வெளியில் நீட்டிக்கிட்டு வராது. வெளியில் திருப்பிட்டு பார்க்கும் போல் நம்ம அடிச்சிருக்க ஃபால்ஸ் வந்து நீட்டாக சரிசமமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள், அழகாகவே உங்களுக்கு வரும். இப்போ வந்து நான் டிச் பண்ணுற ஃபால்ஸ் கிளாத் வந்து காட்டன் கிளாத்து. அதனால் வந்து அந்த கிளாத்தில் வந்து சுருக்கங்கள் வந்து தெரியுது. நம்ம அடித்து முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த சுருக்கமெல்லாம் கிளாத்தோட சுருக்கம், மற்றபடிக்கு தையலில் இருக்கிற சுருக்கம் கிடையாது. நான் சொல்கிற மெத்தடிலே நீங்களும், அதாவது நீங்கள் தையலே கற்றுக்கிறாம நீங்களே வீட்லேயே மிஷின் வச்சு தைக்கிறவங்களா இருந்துச்சுன்னா இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அருமையாகவே அந்த ஃபால்ஸ் வந்து உங்களுக்கு தைக்கிறதுக்கு வரும். ஒரு சில சேலையோட ஓரப்பகுதியை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி நெளிவு நெளிவாக இருக்கும். அதுக்கும் ஒரு சில டிப்ஸ் வந்து இருக்குது. அந்த மாதிரி சேலையை வந்து நான் ஃபால்ஸ் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு தனியாக வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து இது ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது அந்த சேலையோட ஓரப்பகுதி, அதனால் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அதை வச்சு ஸ்ட்ரெயிட்டாக வச்சு தச்சாலே நீட்டாக வந்துடும். நம்ம திருப்பி பார்க்கும் போல் இந்த மாதிரி வச்சு அடிச்சுட்டு நம்ம திருப்பி பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு நெளிவு எதுவும் இல்லாமல் நம்ம சேரீ வந்து எதே மெத்தடில் இருக்கோ அதே மாதிரியே ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்கும். எந்த ஒரு சுருக்கமும் கீழே காட்டவே காட்டாது. இதே முறையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அதாவது அந்த மாதிரி கோணலாக வருது அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு வேறொரு வீடியோவில் வந்து நான் அடித்து காட்டுறேன். இது வந்து கார்னர் பகுதி வந்து ஸ்ட்ரெயிட்டான கார்னர் பகுதி. அதே மாதிரி முடிக்கும் போல் அந்த ஓரப்பகுதியை நம்ம தொடக்கத்தில் எப்படி உள்வாங்கி வச்சு தச்சோமோ அதே மாதிரி இதையும் உள்ளுக்க மடக்கி வச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தையலோட தையல் இணைச்சிடணும். இந்த மாதிரி ஃபால்ஸை வச்சு ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் ஸ்ட்ரெயிட்டான ஒரு ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். சுருக்கங்கள் வரவே வராது. கம்ப்ளைண்ட்டும் நம்மக்கிட்ட கொண்டு வர மாட்டாங்க. அப்படி நீங்கள் டிச் பண்ணி வரும்போல் ஃபால்ஸ் கிளாத் வந்து ஒரு மாதிரி இழுவையாக தெரியுது அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கீழ் பாகத்தில் தச்சு வாரம் பார்த்தீங்கன்னா அப்போ சின்னதாக ஒரு ஃபிலிட் வச்சிட்டிங்க அப்படின்னா கிளாத் வந்து நேராகிக்கிறோம். இந்த பாருங்கள், இதில் வந்து நம்ம ஃபால்ஸ் அடிச்சிருக்கோம். ஏதாவது ஒரு மாதிரி இழுவை தெரியுதா அப்படின்னு பாருங்கள். எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக நேருக்கு நேராக இருக்கும். எந்த ஒரு சுருக்கமும் இருக்காது. நம்ம ஃபால்ஸ் அடிச்சிருக்கோம் அப்படின்றதுக்கான ஒரு ஃபீலிங்ஸே இருக்காது. இதே மெத்தடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். எதுக்காக கீழ் பாகத்தில் அடிக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு கீழ் பாகத்தை நீங்கள் டிச் பண்ணிங்கன்னா மேல் பாகத்தில் சரியாக வந்து இழுத்து வச்சு அடிக்கிறதுக்கு வராது. ஏன்னா கரைப்பகுதி ஒரு சில சேலையில் நெளிவுகள் இருக்கும். அதனால் நீங்கள் எப்பயுமே அளவு வச்சுட்டு ஃபால்ஸோட மேல் பாகத்தில் ஃபஸ்ட்டு வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறமா அடிப்பாகத்தை தைச்சிங்க அப்படின்னா கரெக்ஷன் பண்ணிக்கிறலாம். அதுக்காகத்தான் நம்ம எப்பயுமே ஃபால்ஸை இந்த மாதிரி இந்த முறையில் தைக்கிறது. நீங்கள் தச்சு பார்த்துட்டு எப்படி வருது அப்படின்றத மறக்காமல் நம்மளோட கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கற்றுக்கிறணும்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுவதையும் பாருங்கள். அதாவது நம்ம வீடியோ வந்து நிறையவே போஸ்ட் போட்டிருக்கோம். அதாவது தைக்கிறது சம்மந்தமான வீடியோஸ் எல்லாத்தையும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உள்ளே போய் சேனலுக்குள்ளே செக் பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் கட் பண்ணுறது முதற்கொண்டு A to Z வந்து எல்லா வீடியோவும் இருக்குது.